நான் வந்திருக்கிறதே வந்து அண்ணன் திரு சு வெங்கடேசன் அவர்களுக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். ஆனா இங்க உங்களுடைய எழுச்சியை பார்க்கும்போது தெரியுது, நீங்க என்னை விட அதிகமாக அவரை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்கு நீங்க அத்தனை பேரும் தயாராக இருக்கின்றீங்க. சென்ற முறை சென்ற முறை அவரை கிட்டத்தட்ட நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் வாக்குகள் வெற்றி தந்தீங்க. அவரை எதிர்த்து போட்டியிட்ட வேட்பாளரை விட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சீங்க. இந்த முறை நான் உங்ககிட்ட இன்னும் ஒரே ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த முறை அவரை ரெண்டு குறைந்தது ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல நீங்க ஜெயிக்க வைக்கணும். ஜெயிக்க வைப்பீங்களா? நிச்சயம் செய்வீங்களா? நான் இன்னும் நான் இன்னும் உங்ககிட்ட கேட்கிறேன், அவரை எதிர்த்து யார் யார் போட்டியிட்டாலும் அவரை எதிர்த்து யார் போட்டியிட்டாலும் டெபாசிட் போற அளவுக்கு அவருடைய அமைய வேண்டும் என்பதையும் நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். கடந்த பத்து வருஷத்துல நம்முடைய ஒன்றிய பிரதமர் திரு NarendraModi அவர்கள் பத்து வருஷத்துல ஒரு வாட்டியாவது தமிழ்நாட்டுக்கு வந்தாரா? வந்தார் வந்தார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் நேரத்துல வந்தார். வந்து என்ன பண்ணாரு? மதுரையில திருமங்கலத்துல இருக்கக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டிட்டு போனாரு. அந்த ஒரே ஒரு செங்கல், ஒத்த செங்கலையும் நான் தூக்கிட்டு போயிட்டேன், பத்திரமா வச்சிருக்கேன். நான் சொல்லிட்டேன், மருத்துவமனையை கட்டுற வரைக்கும் கல்லு திரும்பி வராதுன்னு சொல்லிட்டேன். இப்போ திருப்பி சொல்றாரு, கண்டிப்பாக எய்ம்ஸ் மருத்துவமனை வரணும், வருவோம் வரும் அப்படின்னு. தமிழ்நாட்டுக்கு அப்புறம் அறிவிச்ச பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டி கட்டிடம் கட்டி முடிச்சாச்சு, மருத்துவமனை வந்தாச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் அந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. கேட்டா நிதி இல்லைன்னு சொல்றாங்க. நம்முடைய இந்த பிரச்சாரத்துடைய பயணத்துடைய பேரு மாநில உரிமைகளை மீட்க நம்முடைய தலைவர் குரல் அப்படிங்கறது பேர் தான். அப்படி என்ன மாநில உரிமைகளை மீட்டெடுக்கணும்? ஏன் மீட்டெடுக்கணும்? ஏன்னா கடந்த பத்தாண்டு அதிமுக ஆட்சியில அதிமுக அடிமைகள் ஒவ்வொரு மாநில உரிமையும் ஒன்றிய பாஜக கிட்ட அடகு வச்சிருக்கிறாங்க. மொழி உரிமை ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். கடந்த அஞ்சு வருஷத்துல தமிழ் மொழிக்கு, தமிழ் ஆராய்ச்சிக்கு, தமிழ் வளர்ச்சிக்கு ஒன்றிய அரசு நிதி நிதி எவ்வளவு தெரியுமா ஒதுக்கியிருக்காங்க? ஒரு ரூபா கூட ஒதுக்கல, பூஜ்ஜியம். ஆனா யாருமே பேசாத சமஸ்கிருதத்துக்கும் ஹிந்தி மொழிக்கும் எவ்வளவு தெரியுமா ஒதுக்கி இருக்காங்க? அறுநூறு கோடி ரூபாய் அந்த மொழி வளர்ச்சிக்கு ஒதுக்கி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, என்இபின்னு ஒன்று ஒரு திட்டத்தை கொண்டு வராங்கம்மா, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி, புதிய கல்விக் கொள்கை திட்டம். தாய்மார்களை கவனிங்க, நம்முடைய வீட்டுல இப்ப பசங்க பத்தாம் வகுப்புக்கும் பன்னெண்டாம் வகுப்புக்கும் பொது தேர்வு எழுதுறாங்க, பப்ளிக் எக்ஸாம் எழுதுறாங்க, கரெக்டா? இப்போ இந்த என்இபி வந்துச்சுன்னா எட்டாம் வகுப்புக்கு பொது தேர்வு, ஐந்தாம் வகுப்புக்கு பொது தேர்வு. நம்ம குழந்தைங்க ஐந்தாம் வகுப்புல பப்ளிக் எக்ஸாம் எழுதணுமா?
ஏன் இதை கொண்டு வராங்க? தமிழ்நாட்டு மாணவர்கள், தமிழ்நாட்டு குழந்தைங்க படிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல தான் இந்த திட்டத்தெல்லாம் கொண்டு வராங்க. இந்த அஞ்சு வருஷத்துல நம்முடைய தமிழ்நாடு மக்கள் நீங்க வரிப்பணமா ஒன்றிய அரசுக்கு ஆறரை லட்சம் கோடி ரூபாய் கட்டியிருக்கீங்க. அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட்டு மக்கள் வரி பணமா ஆறரை லட்சம் கோடி கட்டியிருக்கோம். இதுக்கு பதிலா ஒன்றிய அரசு நமக்கு எவ்வளவு தெரியுமா திருப்பி கொடுத்திருக்காங்க? வெறும் ஒன்றரை லட்சம் கோடி. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு மற்ற மாநிலங்களுக்கு பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கறாங்க. இப்படி தமிழ்நாடை ஓர வஞ்சனை வஞ்சித்துக் கொண்டே இருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாம நாம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நாம வரி கட்டுறோம். ஒவ்வொருத்தரும் ஒரு ரூபா வரி கட்டினா நம்ம நமக்கு நம்ம கட்டுறது ஒரு ரூபா வரி. ஆனா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா கொடுக்குறாங்க? வெறும் இருபத்தெட்டு பைசா. அதனால தான் நான் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். இனிமே திரு NarendraModi அவர்கள், உங்கள் அத்தனை பேரும் நான் கேட்டுக்கொள்கின்றேன், திரு ஒன்றிய பிரதமர் திரு NarendraModi அவர் கொஞ்ச நாளைக்கு தான் பிரதமர், அதுக்குள்ள மாறிடுவாரு. இனிமே திரு NarendraModi அவர்களுக்கு நீங்க எல்லாம் ஒரு செல்ல பேர் வைக்கணும். அது என்ன? திரு இருபத்தெட்டு பைசா, மிஸ்டர் இருபத்தெட்டு பைசான்னு தான் திரு NarendraModi அவர்களை நீங்க கூப்பிடணும். ஏன்னா நமக்கு அவர் திருப்பி கொடுக்கறது அவர் தான். அவர் என்ன கொடுக்கிறாரோ அதுதான் அவர் பேரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? நானூறு ரூபாயிலிருந்து நானூத்தி ஐம்பது ரூபா இருந்துச்சு. இப்போ கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளவு? ஆயிரத்தி ஆயிரத்தி இருநூறு ரூபா, ஆயிரத்தி இருநூறு ரூபா. இப்போ திரு இருபது மிஸ்டர் இருபத்தெட்டு பைசா என்ன பண்றாரு? எலெக்ஷன் வருதுன்னு உடனே நாடகம் ஆடி நூறு ரூபா கம்மி பண்ணியிருக்காரு. ஏமாந்துடாதீங்க, திருப்பி ஆட்சிக்கு வந்தாங்கன்னா மீண்டும் ஐநூறு ரூபா ஏத்துனாலும் ஏத்துவாரு. அதனால நம்ம நம்ம தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்காரு, நம்ம ஆட்சிக்கு வந்தோம்னா, நம்முடைய இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை எவ்வளோ? ஐநூறு ரூபாய்க்கு கொடுப்பேன்னு நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்ம ஆட்சிக்கு வந்தா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தா ஒரு லிட்டர் பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் நம்மளுடைய தலைவர் செஞ்சு காட்டியிருக்கிறார். நம்ம ஆட்சிக்கு வந்து ஒரு ஒரு திட்டத்தையும் செஞ்சு காட்டியிருக்கோம். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம ஆட்சிக்கு வந்தோம், தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தோம். அப்ப எவ்வளவு பெரிய நிதி நெருக்கடின்னு உங்களுக்கு தெரியும். அப்ப கோவிட் பெருந்தொற்று, இரண்டாவது பெருந்தொற்று. மோடி என்னமா பண்ணாரு? ஒண்ணுமே பண்ணல. என்ன பண்ணாரு? ஒரு நாள் டிவியில வந்து எல்லாரும் வீட்டுல போய் அடைஞ்சுக்கோங்க, யாரும் வீட்டை விட்டு வெளில வராதீங்க சொன்னாரா இல்லையா? ஏதாவது பண்ணாரா? ஊசி ஊசி போடுறதுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தாரா? என்ன பண்ணாரு? ஒரு நாள் வீட்டை விட்டு எல்லாம் வெளில வாங்க, எல்லாம் மெழுகுவர்த்தி விளக்கு பிடிங்க, எல்லாம் தட்டு எடுத்துட்டு வாங்க, எல்லாம் ஒலி எழுப்புங்க, அதை பார்த்து கோவிட் ஓடி ஒளிஞ்சு போயிருன்னு சொன்னாரா இல்லையாமா? ஆனா இதை மருத்துவ ரீதியா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான் முத முதல்ல ஊசி கோவிட் தடுப்பூசியை போட்டு, அது மட்டும் இல்ல, அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தி கோயம்புத்தூர்ல பிபிஇ கிட்ட போட்டுட்டு முத முதல்ல இந்தியாவிலே ஒரு முதலமைச்சர் கோவிட் வார்டுக்குள்ள போய் அந்த நோயாளிகள் நல்லா இருக்காங்களா, சுகமா இருக்காங்களா, அவங்களுக்கு சரியான மருத்துவம் பார்க்கப்படுதான்னு இந்தியாவிலே போய் பார்த்த முதல் தைரியமான முதலமைச்சர் தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனா இந்தியாவுக்கே வழிகாட்டியாக கோவிட் ஊசி போட்டா மட்டும்தான் கோவிட்ல இருந்து தப்பிக்க முடியும், கொரோனால இருந்து தப்பிக்க முடியும்னு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக இருந்தது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான், நீங்க தான்.